வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கொல்கத்தா மருத்துவ மாணவிக்கு நேர்ந்த கொடூரம். இதை பற்றி நான் நேற்று செய்திகளை வந்து சொல்லியிருந்தேன். இப்போ அந்த செய்தியில இன்னும் கூடுதலாக சில அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. கொல்கத்தா உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அது என்ன உத்தரவு அப்படிங்கிறத பற்றியும், கொல்கத்தா சி மேற்கு வங்காள கவர்மெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, மம்தா பானர்ஜி அவர்களுடைய கவர்மெண்ட், அவங்கள பார்த்து அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்த முதல் டாபிக்ல பார்க்கலாம். கொல்கத்தா மருத்துவ மாணவிக்கு என்ன நடந்துச்சு, காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க, அந்த அக்யூஸ்டை கைது பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ நாடு ஃபுல்லாக மருத்துவ மாணவர்கள் வீதியில் இறங்கி போராட்டம் வந்து நடத்தி இருக்காங்க. கொலை செய்யப்பட்ட, பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட அந்த மருத்துவ மாணவி மாணவிக்கு நீதி வந்து கிடைக்கணும், உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படணும், சிபிஐ விசாரணைக்கு இந்த கேஸை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடு ஃபுல்லாக மருத்துவ மாணவர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஊர் மீடியாக்கள் உட்காந்து மிக்சர் சாப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நேற்றே வந்து சொல்லியிருந்தோம். பெரிய ஒரு டிபேட் வந்து நடத்தலை. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம்னா இந்நேரம் மூச்சுக்கு முந்நூறு தடவை நாள் ஃபுல்லாக டிபேட்டை வந்து நடத்திருப்பாங்க. ஆனால் அது வந்து இந்திய கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் அப்படிங்கிறதுனால எதுவும் பேசலையோ, பெரிய ஒரு டிபேட்டெல்லாம் நடத்தலையோ அப்படின்னு நேற்று கூட கேள்வி வந்து எழுப்பியிருந்தோம். இப்போ என்ன அப்படின்னா, கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இப்போ இந்த கேஸை வந்து சிபிஐ கிட்ட வந்து மாத்திருக்காங்க. சிபிஐ இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனை மருத்துவ கல்லூரியில தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. இப்போ அந்த ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியுடைய முதல்வர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அவருடைய முதல்வர் பதவியை, பிரின்சிபல் பதவியை ராஜினாமா வந்து பண்ணிட்டாரு. இப்ப கொல்கத்தா உயர்நீதிமன்றம் என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க, முதல்வர், அந்த கல்லூரி முதல்வர் வந்து மருத்துவமனை முதல்வர் ராஜினாமா பண்ணிட்டாரு. ராஜினாமா பண்ண கொஞ்ச நேரத்திலேயே அரசாங்கம் அவரை இன்னொரு மருத்துவமனைக்கு, மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு ஏன் வந்து முதல்வராக அவரை வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணீங்க, எதுக்காக இவ்வளவு அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு வங்காள அரசாங்கத்தை பார்த்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. மேலும் இந்த கேஸை சிபிஐ வந்து விசாரிச்சாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. இன்னைக்கு காலையில சிபிஐ குழு கொல்கத்தா போயிருக்காங்க. கொல்கத்தால அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து நம்ம பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். பாஜகவினர் இங்கே இந்தி கூட்டணி தலைவர்களை பார்த்து ஏன் ஒரு வாய்ஸ் கூட வந்து கொடுக்கல, ஒரு கண்டனத்தை கூட வந்து யாரும் தெரிவிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காங்க. இங்க தமிழகத்துல கனிமொழி அவர்களை டேக் பண்ணி உத்தரப்பிரதேசத்துல இது மாதிரி ஒரு இஷ்யூ வந்து நடக்கும்போது மெழுகுவர்த்தி ஏந்தி கனிமொழி அவர்கள் போராட்டம் வந்து நடத்தினாங்க. ஸோ இப்போ மறுபடியும் மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் வந்து நடத்த வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கனிமொழி அவர்களை டேக் பண்ணி இப்போ கேள்விகள் எழுப்புறதையும் நம்ம பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமலாக்கத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அமலாக்கத்துறை இப்போ முகமது சலீம் அப்படிங்கிறவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. யார் இவர்? ஜாஃபர் சாதிக் இருக்கார் பார்த்தீங்களா, ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல போதைப் பொருள் வந்து கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டார்ல, நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோனால கைது செய்யப்பட்டாரு. பிறகு ஈடியும் இந்த விவகாரத்தில் வந்து களமிறங்கினாங்க. ஏன்னா சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருக்கு அப்படின்னு ஈடியும் வழக்கு பதிவு செய்து ஜாஃபர் சாதிக்கை வந்து கைது பண்ணாங்க. ஜாஃபர் சாதிக்கை கஸ்டடியில் எடுத்து விசாரணை வந்து நடத்தினாங்க. அந்த விசாரணையில முகமது சலீமும் இதுல வந்து ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. அதனால நேற்று முகமது சலீமையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யார் இந்த முகமது சலீம் அப்படின்னா ஜாஃபர் சாதிக்குடைய சகோதரர், அவரையும் வந்து அரெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த முகமது சலீம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த போதைப் பொருள் கடத்தல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கடத்தல்ல முகமது சலீமுக்கு முக்கியமான பங்கு இருக்கு. எப்படி கடத்தணும், எங்க கடத்தணும் அப்படிங்கிற எல்லாத்துலையும் இவனும் இன்வால்வ் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இடி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. முகமது சலீம் இப்போ வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம நாட்டுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் மீது சில டிபேட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, அமெரிக்கால நவம்பர் அஞ்சாம் தேதி அதிபர் எலெக்ஷன் வந்து நடக்க போதா, அந்த தேர்தலை முன்னிட்டு கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. அமெரிக்கால யார் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க, யார் வந்தால் நல்லா இருக்கும், இந்தியா யார் கூட வந்து பாண்டிங்கை வந்து நல்லா வந்து டெவலப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அதுக்கு வந்து ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யானை வந்தா என்ன, கழுதை வந்தா என்ன, யார் வந்தாலும் இந்தியா வரக்கூடிய கவர்மெண்டோட நல்ல ஒரு பாண்டிங்கை மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இது மேலோட்டமாக பார்க்கும்போது என்ன யானை வந்தா என்ன, கழுதை வந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து சொல்லலாம் அப்படின்னு சில பேர் தவறாக இதை வந்து மீன் பண்ணிக்கிருக்காங்க. ஆக்சுவலாக ரிபப்ளிக் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி ரெண்டு பார்ட்டி தான் அமெரிக்க அதிபர் தேர்தலில் முக்கியமான இரண்டு கட்சிகள். இதில் ரிபப்ளிக் பார்ட்டியுடைய சின்னம் என்ன அப்படின்னா யானை சின்னம், டெமோக்ராட்டிக் பார்ட்டியுடைய சின்னம் என்ன அப்படின்னா கழுதை சின்னம். இதை தான் ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. யானை வந்தா என்ன, கழுதை வந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் குறிப்பிட்டிருந்தாரே தவிர அவதூறாக பேசணும், அவமதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல ஜெய்சங்கர் ஜெய்சங்கர் அவர்கள் பேசல அப்படிங்கிறது கொஞ்சம் அந்த விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹர் கர் திரங்கா அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேசிய கொடியை வந்து ஏற்றணும். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை வந்து நாளைக்கு வந்து நம்ம கொண்டாட போகிறோம். அதனை முன்னிட்டு வீட்டுக்கு முன்னாடி தேசிய கொடியை வந்து ஏற்றி செல்ஃபி எடுத்து அனுப்புங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் வேண்டுகோள்லாம் முன் வச்சாரு. இப்போ அதன் எதிரொலியாக பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் அமித்ஷா அவர்கள் அவருடைய வீட்டுக்கு முன்பாக தேசிய கொடியை வந்து ஏற்றி அந்த புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. லக்னோவில் பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் அவர்கள் வீட்டுக்கு முன்பாக தேசிய கொடியை ஏற்றி செல்ஃபி வந்து எடுத்து அந்த புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இது மாதிரி பாஜகவுடைய தலைவர்கள் அவங்களுடைய வீட்டுக்கு முன்பாக தேசிய கொடியை ஏற்றி இல்லை வீட்டுக்கு மேலே தேசிய கொடியை ஏற்றி புகைப்படங்களை ஷேர் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.